3 முறை இயற்கை பேரிடர்களை நாம் சந்திச்சிட்டோம். இந்த நாம் ஆட்சிக்கு வந்து 3 முறை.
अरे दीवानो कहां से आया मैं हूँ कौन, अरे दीवानो मैं हूँ मैं हूँ मैं हूँ।
வேண்டிய உதவிகள்லாம் செஞ்சு மக்களை காத்தோம்.
பாஸ், உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய்.
பணிகளுக்காக நாம கேட்ட 37,000 கோடி ரூபாயை ஒன்றிய பாஜக அரசு கொடுத்துச்சா?
குலமாணிக்கம் ஒத்துக்கிறேன், நான் ஒரு திருடன்றத ஒத்துக்கிறேன். ஆனா உன் கையால கொண்டு போய் என்ன போலீஸ் ஸ்டேஷன் ஹேண்ட் ஓவர் பண்ணு பண்ணலாமா?
இதுவரைக்கும் கொடுக்கல.
டேய், இவனே ஒரு இத்து போனவன், இவன் போட்டிருந்தது ஒரு இத்து போன பனியன், இவங்கிட்ட சலவைக்கு எடுத்த நீயும் ஒரு இத்து போனவன், ஒட்டு மொத்தமா குளத்துக்குள்ள இறங்கி குளத்தை கெடுத்துறாதீங்கடா.
ஏன் கொடுக்கல? அப்படி கொடுத்தா
தாண்டவ மாறுதுடா. அது அவங்க குடும்ப கிடையாது, அதை மாத்த முடியாது. இவனை நம்பி
தமிழ்நாடு சீராகிவிடும். தமிழ்நாடு வளர்ந்துவிடும்.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
அமெரிக்காவை பார்த்து ஏ அப்பா இப்படி ஒண்ணு நம்ம ஊர்ல இல்லையேன்னு சொல்ற மாதிரியான எந்த விஷயங்களும் நம்ம ஊர்ல அப்படிலாம் இல்லை. அந்த அளவுக்கு உள்ளபடியே தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
அது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அரசு.
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
ஒன்றிய அரசு பணம் கொடுத்தாலும் கொடுக்காமல் போனாலும்
ஊர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்
தமிழ் மக்களை காப்பதுதான்.
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
தமிழ் மக்களை காப்பதுதான் நம்முடைய கடமைன்னு செயல்பட்டு வரக்கூடிய அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது.
யார் யா நீ? கொலைகாரன் தானே?
ஜாலியன் வாலாபாக் மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு மாஞ்சோலை.
கலைஞர் அவர்கள் திட்டமிட்டு தகராறு பண்ணி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வேணும்னே பண்ணாங்க. அதான் உண்மையான நடந்ததே வந்து நான் சிஎம்கே நேரில் பேசுறேன். இவர் தான் இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல ஜாதி வளர்த்தது. பாம்பை விட்டு பாப்பான கொல்லுன்னு ஸ்லோகத்தை சொல்லிக் கொடுத்தது இவர் தான். இந்த நாட்டில் முதுகுளத்தூர் கலவரத்தை ஜாதி ஆக்குனது இவர் தான்.
தொல்லை கொடுத்தாலும், என்ன தொல்லை கொடுத்தாலும், என்ன தொந்தரவு பண்ணாலும்,
எது கொடுத்தாலும் செய்வியா?
என்ன கொடுத்தாலும் செய்வேன்.
என்ன கொடுத்தாலும் செய்வியா?
தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியல.
நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
தெரிஞ்சா
அசிங்கமாயிரும்.
யாருக்கு?
எனக்கு. ஐயோ.
பல இடங்கள்ல போய் ஆய்வு செஞ்சிருக்கிறேன். நிறைய
இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ?
தண்ணி ஏற்கனவே கொஞ்சம் வத்திருச்சு.
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான்.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன்.
எங்க அப்பா அப்பவே சொன்னான், மகனே உனக்கு ஆழமான எதிர்காலம் இருக்குடான்னு. ஆனா இப்படி ஆழமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
தெரியலங்க ஆடாடும் மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் பயப்பட
பண்ணி செஞ்சிருக்கீங்க, எப்படி இருக்கும்?
15 நாள் முன்னாடியே வந்து பெரிய மழை வரப்போன்னு சொன்னாங்க. அப்பயே எல்லா பணிகளும் மேற்கொண்டோம். இப்ப திருப்பி
யார் நீயா?
ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க. இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
சிங்கார சென்னை பொறுத்தவரையிலும் 95% ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ஆக இன்னும் 2% பணி தான் பாக்கி இருக்கு. 98% பணிகள் நிறைவடைந்து.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
புறநகரை பொறுத்தவரைக்கும் 100% முடிந்து விட்டது.
தனிய பிடிச்ச கழுத புடிச்சு முடுக்கல மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
எல்லாம் 99% வந்துருச்சு. எல்லாம் 99%.
கை நீட்டி உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் 20 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை வந்தாலும் கூட மழை வந்த சூடே தெரியாமல் இன்றைக்கு மாநகர மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஏப்பா முதலே சொல்றியா நீ? தூக்கு.